கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு வராததற்கு முன்பதாக ஆபிராம் நினைத்திருக்கலாம், என்னுடைய பட்டணம், என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய உற்றார் உறவினர்கள், இவர்கள் எத்தனை பேர் என்னோடு கூட இருக்கிறார்கள், என்னுடைய வாழ்க்கை நலமாகவும் சுகமாகவும் செல்லும் என்பதுதான். ஆபிராம் மட்டுமல்ல, நம்மில் எத்தனையோ பேர் நமக்குள் ஒரு சிந்தனை, என்னுடைய பெற்றோர், என்னுடைய உறவினர்கள், என்னுடைய சித்தப்பா, என்னுடைய மாமா, என்னுடைய பெரியப்பா, ஓ எனக்காக எத்தனை பேர் என்னோடு கூட இருக்கிறார்கள் என்று நினைப்போம். நாம் எவர்கள் மீது அதிகமான நம்பிக்கையையும் பிரியமும் வைக்கிறோமோ அவர்களுக்கு நம்மீதான அக்கறையும் ஆர்வமும் குறைவாகவே இருக்கிறது. குறைவாக அல்ல, அக்கறையே இல்லாமலும் இருக்கலாம். இது அவர்களுடைய தவறு இல்லை. நாம்